Bhajo Nitya Govinda Nitya Govinda.
இறந்தவர்கள் மீண்டும் அதே வீட்டில் குழந்தையாக பிறப்பார்களா ஐயா? பதில் கூறுவோம். கார்த்திகேயன் அப்படிங்கிற கோவிலிருந்து கேட்டிருக்காங்க. ஆ, பிறப்பாங்க ஐயா. பெரும்பாலும் அந்த இதில் தான் பிறப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அட்டாச்மெண்ட்ஸ், பற்று அதிகமாக இருந்ததுனாக்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள பற்று பொறுத்து மூணு நாள், பதினஞ்சு நாள், முப்பது நாள், தொண்ணூறு நாள் வரைக்குமே அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்த வீடு சமாச்சாரம் போக்குவரத்து தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஜோனுக்கு போவாங்க அவங்க. ஸோ அவங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி நினைப்பெல்லாம் இங்கேயே இருந்ததுனாக்க திரும்ப அதே வீட்டில் பிறப்பாங்க. அவங்க வீட்டில் யாராவது மாசமாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்காங்கன்னா அந்த உயிர் வந்து ஆத்மா வந்து மீண்டும் அந்த உடம்புக்குள்ள போதும் பிறப்பாங்க. பிறக்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த குழந்தைங்க வரும்போது அவங்களோட ஆக்டிவிட்டிஸ்லாம் அப்படியே இருக்கும். அந்த பார்வை, பேச்சு இதெல்லாம் அதே மாதிரி வரும். ஒரு சிலர் வந்து அந்த பழைய ஞாபகங்களும் கொஞ்சம் வளர்ற வரைக்கும் இருக்கும். பழசெல்லாம் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, அவங்களே உங்களுக்கு ஒரு பிள்ளையா பிறக்குறாங்கன்னா உங்கள் அம்மா அவங்கள எப்படி கூப்பிட்டாங்க, எப்படி பேசுனாங்களோ அதே மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் இருக்குங்க, அந்த மாதிரி பிறக்க முடியும். நன்றிங்க ஐயா.
ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தெட்டு அன்று என் உடன் பிறந்த சகோதரர் இறந்து விட்டார். இன்று வரை அவர் என் மனதில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கார். ஐயா சொன்னது போல் அவருடைய குழந்தைக்கோ இல்லது எனது குழந்தைக்கோ என் தம்பி குழந்தையாக பிறப்பார் என்ற நிம்மதியில் என் வாழ்க்கையை தொடங்குகிறேன். உங்களோட பதில் எனக்கு நிம்மதியை தருகிறது. நன்றி, வணக்கம் ஐயா. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஐந்து வயது பத்து வயது தான் ஆகிறது ஐயா. மீண்டும் என் தம்பி வரும் வரை நான் இந்த உலகத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா. அந்த மாதிரி உங்களுடைய தம்பி இறந்ததா சொல்லியிருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இறந்ததா சொல்லியிருக்கீங்க. அவருக்கும் உங்களுக்கும் குழந்தைகள் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க உங்க குழந்தைங்களுக்கு சின்ன வயசுன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு வந்து உங்க தம்பி வந்து பிறப்பார், அதாவது குழந்தையா பிறப்பார் அவருக்கு இன்னும் ஒரு ஆசையை சொல்லியிருக்கீங்க. அது இப்போ ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைங்கன்னா அது கல்யாணம் ஆகிறதுக்கு இன்னும் இருபது வருஷம் ஆகும். இருபது வருஷம் ஆகும். அப்போ இருபத்தஞ்சி வயசு குழந்தைங்க வந்தால் தானே ஒரு குழந்தை பிறக்கிற பருவம் வரும். இன்னும் இருபது ஆண்டுகள் போது அவங்க இருபது ஆண்டுகள் அவ்வளோலாம் அவ்வளோ நாள் ரொம்ப ரேர் அந்த மாதிரி வர்றதெல்லாம்.
சடனாக நடக்கும் அந்த மாதிரி விஷயங்கள். அதாவது இறந்த உடனே ஒரு தொண்ணூறு நாள் நூற்றி இருபது நாளுக்குள்ளே அவங்க உள்ளே வந்துடுவாங்க. அப்படி இல்லைனாலும் இங் அவங்களோட என்ன மாதிரி பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட ட்ராவல் இருக்கும். நம்ம ஃபீல்டில் இருக்காங்களா, மிட் வேர்ல்டில் இருக்காங்களா, ஒயிட் வேர்ல்டில் இருக்காங்களா, பிளாக் வேர்ல்டில் இருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. சப்போஸ் ஒரு மிட் வேர்ல்டில் அவங்க ட்ராவல் பண்ணாங்கன்னா நீங்கள் நீங்கள் செஞ்சோம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும். அதாவது அவங்க குழந்தைங்களுக்கும் இருபது வருஷம் கழிச்சு அவர் வந்து பிறக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட நீங்கள் அவர் கூட பேசணும், அவரை பார்க்கணும், அல்ல வந்து அவர் உட உங்கள் உடம்புக்குள்ளே அந்த ஆத்மாவுக்கு இடம் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். உங்கள் உங்கள் அந்த உங்கள் உடம்புக்குள்ளேயோ இல்லை அவங்க அவர் ரொம்ப நேசித்து அவர் நேசித்த ஒரு உடம்புக்குள்ளேயோ அவங்க ஆத்மா இடம் கொடுச்சுன்னா அது வந்து உள்ளே இறங்கிக்கும், இறங்கி இருக்கும். பட் அதெல்லாம் வே தேவையில்லாத விஷயம். அதை வந்து ஒரு சுற்று அந்த பந்த பாசத்தில் போய் நம்ம மாட்டிக்கூடாது. ஒரு உடம்புல ரெண்டு ஆத்மா இருந்துக்கிட்டு அப்படிங்கிறது அவங்க விதி பிரகாரம் அது நடக்கும். வேகமாக அந்த ஆத்மா வந்து இதனால் நம்ம நம்ம புண்ணியத்தை அதுக்கு தானமாக கொடுக்கலாம். பிளட் ரிலேஷன்ஸ் வந்து எள்ளு தண்ணி அரைச்சி அவங்க புண்ணியத்தை தானமாக கொடுத்து கிழக்கிருந்து மேற்க வர்ற ஆற்றுல வந்து நீங்கள் குடும்பத்தில் இருக்கிற மூத்தவர் வந்து தண்ணி ஊற்றி கொடுத்தீங்கன்னா அது வேகமாக ப்ரொமோஷன் ஆகும். இருபது ஆண்டுகள் வந்து காத்திருந்து மறுபடியும் அந்த குழந்தைங்களுக்கு குழந்தையாக பிறக்கிறதுங்கிறது அது அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ஆத்மாவுக்கு. மிட் ஓல்டு மாதிரி இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, நம்ம ஜோனில் இருந்துச்சுன்னா ரொம்ப சிரமப்படாது. அந்த மாதிரி வேண்டாம், அந்த மாதிரி நினைவு வேண்டாம், நம்ம நினைவும் அதை பாதிக்கும். ஸோ இப்போ பார்க்கணும், இப்போ உள்ள இறக்கிக்கணும் அப்படின்னா இறக்கலாம். அது கூட நம்ம ஒன்று ஒன்று தனி அந்த பா பாசத்தின் அடிப்படையில் நீங்கள் பேசுகிறீங்க. அதனால் இந்த மாதிரியான இப்போ வந்து குழந்தை இப்போ உங்கள் மனைவியோ அல்லது அவங்க மனைவியோ இல்லை சொந்த யாராவது ஒருத்தர் மாசமாக இருக்காங்க அப்படின்னா அது ரொம்ப ஈஸி, உடனே வந்து பிறந்துருவாங்க, பிடிச்சிருவாங்க. குழந்தைகள் இன்னும் பெருசாகி கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து வர்ற வரைக்கும் அவருக்கு சிரமப்படுவார் அந்த நேரம்லாம். நம்மளால் அந்த சிரமம் அவருக்கு வேண்டாம். இல்லை அவங்க இப்போதைக்கு டெம்பரரியாக அவர் பார்க்கணும், பேசணும், நம்ம உடம்புல இறக்கணும்னா அதை வந்து பண்ணலாம், பண்ணி முடிச்சுக்கணும். சீக்கிரமாக ஒரு ப்ரொமோஷனை மேலே போகணும், அதை தான் பார்க்கணும் ஒழிய நம்மளோட ஆசையை அவரை சிரமப்படுத்திடக்கூடாது. நம்ம ஆசையே அவரை வந்து அடுத்த இதுக்கு போகும் பண்ணணும். அவரையே நினச்சிக்கிட்டு நம்ம பிறக்கணும் அப்படின்னு சொல்லி இழுத்து பிடிச்சிட்டு இருந்தால் அவங்களுக்கும் அந்த பற்று இருக்கும். சுற்றி சுற்றி வருவாங்க, நம்மகிட்டயே பக்கத்தில் இருப்பாங்க, நமக்கு தெரியாது. அப்போ அதெல்லாம் வித்தை வேணால் நீ கற்றுக்குங்க. எப்படி அவரை பார்க்கறது கண்ணில், எப்படி அவர்கிட்ட பேசுறது, இந்த கண்ணிலே எப்படி நம்ம கண்ணாடியில் நம்மளை பார்க்குற மாதிரி அவர் எப்படி ஏற்ற இருக்கிறது, அவருக்கு நம்மளை தெரியும், நமக்கு அவரை தெரியாது. அந்த ஒரு சின்ன நுட்பம் தான் அது. அதை கற்றுக்கிட்டோம்னா நம்ம அவரை பார்க்க முடியும். அந்த மாதிரிலாம் கற்றுக்கிட்டு அவரை பார்க்குறது, பேசுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கோங்க. அவங்க life வேறு, அது அது மாதிரி வேறு மாதிரி இருக்காது. அதை கற்றுக்கிட்டா தான் உங்களுக்கு புரியும். டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் நம்ம அவரை. கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு அவர் அவர் பாட்டுக்கு அவர் அந்த சோல் அந்த விதி பிரகாரம் அது போகட்டும்.
அது ஆசையின் காரணமாக பற்றின் காரணமாக இழுத்து பிடிச்சி வச்சு அதுக்கு ஒரு சிரமத்தை கொடுத்துடக்கூடாது. ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் அது இதே ஃபீல்டில் இருக்குன்னா ரொம்ப சிரமம் அதுக்கு. அந்த ஆத்மா அப்படி பண்ணக்கூடாது. நம்ம யாராவது ஒருத்தர் மாசமாக இருக்காங்க உங்கள் வீட்டில் அப்படின்னாக்கா அதுக்கு அதை நம்ம ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்தால் போதும், அதுக்கும் ஒரு விருப்பம் தான் அந்த உள்ள வந்து இறங்கிக்கும். அது வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் நடக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப ரொம்ப சீக்கிரம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் அப்படி என்ன வேண்டாம். நீங்கள் உங்கள் குழந்தைங்க அவங்களும் இன்னும் இருபது இருபத்தஞ்சி வருஷம் அதை தடுமாற வைக்க வேண்டாம். அப்படி ஒரு எண்ணம் வேண்டாம். அது அந்த எண்ணம் அதை அவங்கள பாதிக்கும். அவங்களும் இங்கேயே சுற்றிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதை பற்றின நுட்பங்களை கற்றுக்குங்க. தியான நுட்பங்களை கற்றுக்கிட்டு கற்றுக்க கற்றுக்க உங்களுக்கு அது மெச்சூரிட்டி வரும். பார்த்து பேசி அதுக்கு உண்டான இதை சாந்தி பண்ணி அந்த ஆத்மாவை ப்ரொமோட் பண்ணி விட பாருங்க. நன்றிங்க ஐயா.
உலகில் உங்களைப் போன்று உண்மையான ஆன்மீகத்தை கற்றுணர்ந்தவர்களால் தான் இங்கு நிறைய ஆத்மாக்கள் நிம்மதியாக வாழ்கின்றன. நன்றி ஐயா, பல கோடி நன்றிகள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.